சென்னை குரோம்பேட்டையில் மாணவர்களின் படைப்பாற்றல், தன்னம்பிக்கை மேம்படுத்தும் வகையில் மாநில அளவிலான அபாகஸ் போட்டி. சென்னை குரோம்பேட்டையில் பிம்ஸ் அபாகஸ் கல்வி நிறுவனம் சார்பில் மாணவர்களின் படைப்பாற்றல், தன்னம்பிக்கை, பகுப்பாய்வு திறனை மேம்படுத்தும் வகையில் மாநில அளவிலான அபாகஸ் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் சென்னை, தஞ்சாவூர், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கல்வியாளர்கள் மதுராந்தகம் சென்ட் பொறியியல் கல்லூரி முதல்வர் முகமது அப்துல் காதர், வண்டலூர் சவுப்பாக்கம் ஸ்ரீ பாலாஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் அனுதேவி, இந்துஸ்தான் கடல்சார் பயிற்சி நிறுவன துணை இயக்குனர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். முன்னதாக பிம்ஸ் அபாகஸ் கல்வி நிலையத்தில் அபாகஸ் படிப்பினை நிறைவு செய்த நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் குழந்தைகள் கவுன் அணிந்து பட்டங்களை மகிழ்ச்சியாக பெற்று சென்றனர்.